அலெக்ஸருக்கு போனேன். பட் போகும்போது எல்லாரும் அந்த அம்மாவை தேடி வரீங்களே, எதுவும் சக்ஸஸ் ஆகுதா நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு சரியாகுதுனே, சக்ஸஸ் ஆகாம எல்லாரும் வர்றாங்க அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நான் நம்பிக்கையோடு வந்தேன், எனக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கெஸ்ட் ஒருத்தவங்க கூட்டிட்டு வந்தேன். அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்களும் என்னை நம்பி தான் வந்திருக்காங்க. பட் நான் இங்கே போனால் சரியாயிடுன்ட்டு சொன்னேன். அவங்களே நம்பிக்கை இல்லாமல் வந்திருக்காங்க. அந்த நம்பிக்கையை நீங்கள் தான் கொடுக்கணும். ஓகேங்களா?
கட்டாயம்.
இன்னும்
அது அது மற்றவங்க சொல்லி தெரியறது இல்லை. உடுக்கடிக்கும் போதே என்கிட்ட வந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அருள் வாக்கு சொல்லுவேன்னு.
அதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு டேர்மிங் நீங்கள் பணம் கொடுக்கலையா, ஏன் இதெல்லாம் நடக்குது போகுது, ஏதோ அவங்க இவங்களுக்கு ஆசை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அவங்களும் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு ஊரை ஏமாத்திட்டு திரியுறாங்க அப்படின்னு கூட சொன்னாங்க. ஏன் அது கிடக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அழைச்சிட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி சொன்னாங்க. நிறைய இடத்துல இதே மாதிரி ஃபெயிலியர். அங்கே ஆட்டோவில் நாங்கள் முத முதல் நைட்டு சாமத்தில் வரும்போது வழி தெரியாமல் தடுமாறும் போது அந்த ஆட்டோக்காரங்க அதான் சொன்னாங்க.
இங்க என்ன விஷயம்னு கேட்டா, இப்ப வந்து ரெண்டு மூணு இடத்துல பாக்குறாங்க, எதிர்ப்புகள் வரும் தான், ஜெயிச்சுதான் வெளியே வரணும். ஒவ்வொரு இடத்துலயும் எதிரிங்க வளர வளர எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அடுத்த லெவலுக்கு நான் போகணும்னு ஆசைப்படுறேன். அடுத்த நம்ம இவங்களை மீறி நம்ம வெளியே வரணும், அடுத்த லெவலுக்கு போகணும். எதிரி இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லை.
போட்டி கண்டிப்பாக வேணும்.
எதிரி இருக்கிற வாழ்க்கை தான் சுவாரஸ்யமா இருக்குமா. அதனால நான் உங்களை எதிரியாவே பாக்குறது இல்லை.
போட்டி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
நீ சொல்லிக்கிட்டே இரு, நான் பாத்துக்கிட்டே இருக்கிறேன். நீ சொல்ல சொல்லதான் கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. சோ நான் அதை பத்தி கவலையே படல, நான் நல்லா இருக்கேன். எனக்கு ஆண்டவன் கொடுத்த தெம்பும் நம்பிக்கையும் ஆண்டவன் கொடுத்த அருளும் எனக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கான், எனக்கு அது போதும்.
பத்தி யாரும் தப்பா சொல்லாதீங்க. உங்களை நான் ஒரு கெஞ்சி கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா வந்து எத்தனையோ வீட்டுல குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்கிறாங்க. இன்னும் அநேக எவ்வளவு பிரச்சனையோட இருக்காங்க. அப்போ நீங்க சொல்ற வார்த்தை அவங்களுக்கு தப்பா பட்டு அவங்க வாழ்க்கை அதே மாதிரி போயிடக்கூடாது. அம்மாவை நம்பி வரணும் நிறைய பேர். தயவு செஞ்சு உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் நான். எதுவுமே அம்மாவை பத்தி சொல்லாதீங்க, தப்பா சொல்லாதீங்க. எல்லாமே அறிஞ்சு பேசுங்க. அறியாம எது ஒண்ணும் பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. எத்தனையோ குடும்பம் இன்னைக்கு வாழுதுன்னா அது அம்மாவால தான். எத்தனையோ குடும்பம் எப்படி எப்படியோ போயிருக்கும். ஆனா சாவர நிலைமைக்கு கூட போயிருக்காங்க. அந்த சாவை கூட தடுத்து நிறுத்தி எத்தனை உயிர் இப்ப வாழுதுன்னா அது அம்மாவுக்கு தான் முழுக்க முழுக்க. அம்மாவை பத்தி பார்க்காம கேட்காம எதையுமே தப்பா பேசாதீங்க.
நான் உங்களுக்கு எல்லாம் பணம் கொடுத்து பேச சொல்றேன்னு சில உங்களுக்கு பணம் கொடுத்து உட்கார வச்சு பேச சொல்றேன்னு சில
கண்டிப்பாக இருக்கு.
இல்லைம்மா, நான் இப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கேன்.
பேர் நினைக்கிறாங்க.
அம்மா, நான் இப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துக்கிறேம்மா.
நான் சொல்லி கூட்டின்னு வந்தேம்மா. நானு இவங்களை சொல்லி கூட்டின்னு வந்தா ரொம்ப கண்ணீரோட இருக்காங்க.
முத முத வந்திருக்கேன். உங்களை வீடியோ வச்சு வச்சு பார்ப்பேன். நான் ரொம்ப துக்கத்தில் இருக்கிறேம்மா.
கூட்டின்னு வந்தேன்.
எங்கெங்கேயும் என்னை கூட்டு போனாங்க. நான் மாய மந்திரம்லாம் போனதில்லை.
இன்னைக்கு ரெண்டு பேரை கூட்டின்னு வந்தேன் நானு. ரொம்ப அவங்க துக்கத்துல இருந்தாங்க.
மாய மந்திரத்துக்குலாம் எனக்கு தெரியாதும்மா.
சரி வாங்க, சாவர நிலைமைக்கு நீங்க போகாதீங்க, வாங்க கூட்டின்னு வந்தேன்.
என்னை இவங்களை ஒரு வருஷமாக கூப்பிட்டுங்கிறேன், வரல. ஆனால் இன்றைக்கி நான் உங்கள் வீடியோவே பார்த்துக்கினே இருக்கிறேன். இப்போ கிளம்புறது வந்து பார்க்குறேன். எதுவுமே நீங்கள் நாங்கள் சொல்லி சொல்லல, நீங்களாக சொல்கிறீங்க.
இன்னைக்கு எங்களுக்கே மொத்த செலவு அவங்க பண்ணி கூட்டின்னு வந்தாங்க.
ஒரு ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்துக்கிறோமா.
என்னாலே வர முடியல, அவங்க பண்ணி கூட்டின்னு வந்தாங்க.
ஒரு ஹோட்டலில் இடம் இல்லை, இங்கே படுக்க முடியாது போயிட்டோம். அந்த ஹோட்டலுக்காரருக்கு தெரில.
எங்கே வந்துக்கிறீங்க? நாங்கள் உங்களை சொன்ன மதுரை அம்மா பார்க்க வந்துக்கிறோம். யார் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு நாங்கள் சென்னையிலேருந்து வந்துக்கிறோம், உங்களுக்கு அவங்களுக்கு தெரியலையா? சொன்னபடி நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது, அவங்களே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. எப்படி நீங்கள் தெரியாமல் இருக்கலாம் இப்படிப்பட்டவங்கள? போலி சாமியார்லாம் தெரியுது, நல்லவங்கள தெரியலையா அப்படின்னு கேட்டேம்மா.
கேட்டாங்க, அங்கேயே கேட்டாங்க, கேட்டு அவரே வாயை மூடிட்டாரு.
சென்னையிலேருந்து வந்து நான் ஒரு ஹோட்டலில் கேட்டேன், ஹோட்டல் மேனேஜரை கேட்டேன்.
சென்னையில ரெண்டு மூணு கேஸ் நானே அட்டன் பண்ணேன். இருபத்தஞ்சாயிரத்துக்கு மைக் கொடுத்துட்டாங்கம்மா, எனக்கு அந்த காரியம் நடக்கலைன்னு என்கிட்ட சொன்னாங்க. நீ ஏத்தான் யார் யாரும் இல்ல.
ஆமாம்மா,
அதே மாதிரி இன்னொருத்தங்களும்
அடிச்சு
நானும் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்துக்கிறேன்.
அடியும் வாங்கினாங்க.
அதே மாதிரி இன்னொருத்தவங்களும் முப்பத்தெட்டாயிரம் பணம் கொடுத்து கழுப்பு எடுக்கிறேன்னு சொல்லி கழுப்பு எடுக்கலாமா அமைச்சு விட்டாங்க.
நல்லா வாரி தண்ணியில போட்டு
இந்த மாதிரிலாம் நிறைய நான் பார்த்துட்டேன். இந்த மாதிரி நிறைய நான் பார்த்துட்டேன்.
இப்ப அவங்க வர மீதி.
தெரியாதும்மா.
ஆனா அம்மாட்ட வந்து வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தர்சனம் அந்த இது அர்ச்சனை தட்டுலயே முடிஞ்ச விஷயங்கள் நிறைய இருக்குது.
உள்ள போயிருங்க, வெளியே உட்காராதீங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் தீப்லக்ஷ்மி, நான் சென்னையிலேருந்து வரேன்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அதை பற்றி?
என்னோட கருத்து என்னென்னா, இவங்க வந்து இந்த மாதிரி குறி சொல்கிறது இது சொல்கிறதெல்லாம் வந்து அடுத்தவங்க இதை வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. அது அவங்களுக்கு இருக்க ஒரு இது. பட் நம்ம வந்து வேற ஏதாவது நெகட்டிவ் தாட்ஸை வச்சுட்டு இங்கே வந்து நம்ம ஃபீட்பேக் அதை பற்றி கொடுக்குறதோ இல்லை ராங்காக வந்து நம்ம கொடுக்குறதோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு விஷயம் ஒரு நல்ல விஷயமா ஒன்று போகுது அப்படின்னா அது ஒரு நாலு பேருக்கு எடுக்கிறதுக்குனே வருவாங்க. அந்த மாதிரி நாலு பேர் தான் வந்து இந்த மாதிரி தப்பு தப்பான விஷயத்தெல்லாம் வந்து பரப்புறது. அதே மாதிரி வர வழியிலையுமே வந்து சில பேர் தப்பான லைக் இது மாதிரி மணி பிடுங்குறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, நிறையா அது மாதிரி தப்பான இது விஷயம்லாம் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தப்பான விஷயம் பரப்புறதா இருந்தால் நாங்கள் கம்ப்ளைண்ட்டும் வந்து நம்ம சைட்லேருந்து கொடுக்குறதா இருக்குது. இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் தப்பாக பரப்பாமல் நீங்கள் எல்லாமே என்ன நடந்துச்சோ என் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடந்திருக்கும் இங்கே வந்திருந்தாலே. ஸோ உங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா அது மட்டுமே நீங்கள் சொல்லி இது பண்ணாலே உங்களுக்கு ஒரு நல்லது வந்து நடக்கும்.
ஆ சரிங்கம்மா. உங்கள்கிட்ட ஏதாவது காசு கேட்குறாங்களா? இவ்வளோ கொடு அவ்வளோ கொடு அப்படி ஏதாவது டிமாண்ட் பண்ணுறாங்களாம்மா?
இல்லை இந்த மாதிரி நம்ம வந்து இவ்வளோதான் நீங்கள் கொடுக்கணும் இவ்வளோதான் செய்யணும் நம்ம கிட்ட எதுவும் காசெல்லாம் அவங்க கேட்கறது கிடையாது.
ம் ம்
அது நம்மளோட விருப்பம். நீங்கள் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் மனசுக்கே தோணும் நீங்கள் இவ்வளோதான் கொடுக்கணும் அவ்வளோதான் கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் அவங்க சைடில் யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது. அம்மாவும் இதை பற்றி ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது.
சரி, எதுக்கு அம்மா கிட்ட போகிறீங்க, அங்கே ஏன் போய் பார்க்குறீங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறத நாங்கள் கேள்விப்பட்டோம். அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரியுமாம்மா?
இந்த மாதிரி போகிற வர வழியில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நல்லதாக நடந்துச்சு அப்படின்னா அதை கெடுக்கிறதுக்காகவே நாலு பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நாலு பேர் தான் அந்த மாதிரி பண்ணுறது. அவங்களே இங்கே வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவாக ஏதாவது நடந்திருக்கும். அதை விட்டுட்டு அவங்க நெகட்டிவாக பரப்பிட்டு இருக்காங்க. இது என்னை கேட்டால் இது தேவையில்லாத விஷயம். இவங்க அதை பண்ணக்கூட தேவை கிடையாது. அவங்களுக்கு இங்கே அவங்களுக்கு உண்மையிலே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க இங்கே வந்தாலே பாசிட்டிவாக நடக்க போகுது.
சரிங்கம்மா, நன்றி. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை, எதுவும் இல்லை. அண்ட் இன்னொன்று என்னன்னா, இவங்களுக்கு வந்து பர்சனல் லைஃபும் இருக்குது. பர்சனல் லைஃப் எல்லாருக்குமே இருக்குது. அந்த பர்சனல் லைஃப்பில் நம்ம இன்டரப்ட் பண்ணுறது அது அவ்வளோவா நல்லா இருக்காது. அது அவங்களோட பர்சனல் லைஃப், அது அவங்க சால்வ் பண்ணுவாங்க, அது அவங்க இது பண்ணுவாங்க. பட் அவங்களோட பர்சனல் லைஃப்குள்ளே, ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்குள்ளே இன்னொருத்தவங்க போய் அதை இன்டரப்ட் பண்ணி அது என்ன ஏதுன்னு துருவி துருவி கேட்குறது அது அவ்வளோவா நல்லா இருக்காது. அதை நம்ம பண்ணவும் கூடாது. அது அவங்களோட பர்சனல் லைஃப், அதை அவங்க ஹேண்டில் பண்ணிப்பாங்க அதை. நன்றி.
அம்மா மதுரா அம்மாவுக்கு வணக்கம். இந்த கத்தாலவாடி சொந்த ஊரில் உள்ள இந்த ஆட்டோக்காரங்க, ஷேர் ஆட்டோக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஒரு வீடியோ போடுறதுக்காக தான் உங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோ அனுப்புகிறேன். ஆட்டோக்காரங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா பார்க்கலையான்னு தெரியாது எனக்கு. பட் அவங்க உங்களுடைய நம்பிக்கைக்காக வராங்க. அவங்க நம்பிக்கைக்கு வந்து கெடுக்கிற அளவுக்கு பேசாதீங்க. அது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெடுதலுக்குரிய வழி அது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வரவங்கள அவங்கவுங்க உங்களுக்கு தேவை வந்து காசு தான், எங்கே விட சொல்கிறாங்களோ அங்கே போய் விட்டு போங்க. ஸோ அதனால் அவங்கள வந்து தப்பாக சொல்லிக்கிட்டு அவங்கள வந்து தேவையில்லாமல் பேசிக்கிட்டு ஸோ அவங்கள எதுவும் இது பண்ணிக்காதீங்க. நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து எல்லாமே நல்லது நடந்து நாங்களும் வந்து பேசுவோம். அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் அதெல்லாம் இந்த அளவுக்கு இருக்கான்ட்டு. பட் என்கிட்ட ஒருத்தர் சொன்னார் தப்பாக. அவர் சொன்னவர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எனக்கு நல்லது நடந்து நான் வரப்போ அவர் கண்டிப்பாக வந்தார் அப்படின்னா நான் அந்த டைமில் வந்து இந்த வீடியோவை காமிப்பேன். ஆ அதே மாதிரி சொல்கிறேன், மதுரமாக்க மதுரமாக்காவும் சொல்கிறேன், அந்த ஆட்டோக்காரனுங்களுக்கு சொல்கிறேன். மதுரம்மா, நீங்கள் வந்து அவனுங்களை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோக்காரனுங்களை கேஸை கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து நம்ம வந்து ஸ்டேஷனில் உட்கார வைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். நாங்கள் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பக்கத்துணையாக இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், எப்போ சொல்கிறீங்களோ அப்போ வந்து நாங்களே அவங்கள வந்து கேஸ் கொடுத்துட்றோம். ஆட்டோக்காரனுங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பான ஒரு எண்ணத்தோடு எல்லார்கிட்டையும் வரவங்ககிட்ட பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு உங்கள் மேலே நாங்களே வந்து கேஸ் கொடுப்போம், தேவையில்லாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஆட்டோக்காரனுங்களுக்கு எச்சரிக்கிறேன், இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. இது எல்லா ஆட்டோக்காரனுக்கும், ஒரு ஆட்டோக்காரனுக்கும் இல்லை, எல்லா ஆட்டோக்காரனுங்களுக்கும் சொல்கிறேன், சரிங்களா?
உங்கள் நான் சேலம் மதுரா அம்மா பேசுறேன். என்னோட பக்தர்கள்லாம் பேசியிருந்தாங்க, பார்த்தீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கருத்துக்கள்லாம் நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஏன் நான் இப்போ இந்த வீடியோக்கு மறுபடியும் நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன்னா, எல்லா ஆயுதமும் என்கிட்ட இருக்கு. மருந்து குடிச்சான்னு சொல்லி ஒருத்தன் பழி போட்டான், அது இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சேன். என்னோட பர்சனல் விஷயம், அந்த பொண்ணு சொன்ன மாதிரி என்னோட பர்சனல் விஷயம், என்னோட லைஃப் விஷயம். அது அந்த லைஃப்ல யாரும் தலையிடுறதுக்கு இல்லை. சோசியல் மீடியால என் பக்தர்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் நான் போட்டேன். ஏன் அதை ஏமாத்தணும், அதை மறைக்கணும், அதை சொல்லாம நம்ம பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கணும்னு நினைச்சா நான் அதை தாண்டி ஏன் என்னால மறைக்க தெரியாதா? நான் படுற கஷ்டம் இதுதான், ஒரு திருநங்கை படுற கஷ்டம் இதுதான். இப்படி நம்ப வச்சு கூட வச்சு நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ணி கூட இருந்து இவ்வளவு சதி திட்டம் நடக்குது. கோவிலா என் குழந்தையான்னு கேட்டா என் கோவிலும் என் குழந்தைங்க தான் எனக்கு முக்கியம்.
அப்படிங்கும்போது என் உயிர் எனக்கு தேவையில்லை. அந்த ஒரே காரணத்துக்கோசம் தான் நான் சீமனை ஊற்றி பற்ற வச்சேன். அதை முதல்ல பக்தர்களிலும் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் முதல்ல என்ன புரிஞ்சுக்குங்க. கோவிலா என் குழந்தையான்னு கேட்கும் போது உணர்வுகள்லாம் அப்புறமேலு, உணர்ச்சிகள்லாம் அப்புறமேலு, பக்தி தான் முதல்ல. பக்தியும் என் பொன் பெண் குழந்தையும் தான் முக்கியம். கோயில் என்னால் மீட்ட முடியுமா? கோயில் இப்ப நான் இருந்துட்டா கோயிலை மீட்ட முடியுமா? என் பெண் குழந்தை இருந்துட்டா பெண் குழந்தையை மீட்ட முடியுமா? எனக்கு இருக்கிறது ஒரே வாரிசு, ஒரே குழந்தை. இதுக்கு எல்லாமே அவதான். இன்னைக்கு எல்லாம் நாங்க இன்னைக்கு போராடி கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இருந்து நான் எல்லா விஷயங்களும் நான் தெரியப்படுத்திருக்கேன் என் மக்கள்கிட்ட. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கு, இதை பத்தி எல்லா மக்களும் பாருங்கன்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோவை நான் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு வீடியோ மக்களுக்கு காட்டிட்டு தான் இருக்கேன். இன்னமும் மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க, கூட்டம் பார்த்துட்டு தான் இருக்கேன். எத்தனை பேர் எதிர்த்து நின்று போறானாலும் எனக்கு தெரியும் என்ன பண்ணணும், எப்ப எதை செய்யணும். நீங்க தான் முகத்தரையை கிழிச்சு போறீங்க. சில பேர் சொன்னாங்க, யாராவது போய் புருஷனை காணிக்கையா போடுவாங்களா? எனக்கு அப்படி யாரோ புருஷனை காணிக்கையா போட்டாங்களா? நீ என்ன முட்டாளா? என்ன வீடியோ கொடுத்துருக்குற? சரி, மருமகனை யாராவது காணிக்கையா போடுவாங்களா? கல்யாணங்கிறது காதுங்காது வச்ச மாதிரி கல்யாணம் பண்றது இல்ல. அந்தாண்ட ஐம்பது பேர் இந்தாண்ட ஐம்பது பேர் வச்சு ஒரு மண்டபத்துல ஒரு கோயில்ல பண்றதுதான் கல்யாணம். காணிக்க போறது கல்யாணம் இல்ல. நீ மட்டும் தான் சோசியல் மீடியால இருக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காத. எல்லாருமே சோசியல் மீடியால இருக்காங்க. எனிவே இந்த மாதிரி என்ன நடக்குதுன்னு தெரியாத தப்பான நியூஸ்களை பரப்பி தப்பான இது உங்க பெருமைக்கு நீங்க வாங்கிக்காதீங்க. கோவில் என்ன நடக்குதுன்னு முதல்ல பாருங்க, சரியா? யார் என்ன எப்படி பண்றாங்க முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. அதெல்லாம் அந்த காலம் நீர் அள்ளி போட்டு கேட்டு சாமி சொல்றதெல்லாம் அந்த காலம். இப்ப கேட்காம சாமி சொல்லணும். அதுதான் அருள் வாக்கே. முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. கோபக்காரின்னு பேசுறீங்க, இந்த அம்மா திட்டுறான்னு பேசுறீங்க, நீங்க ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க? உங்களை நான் திருப்பி நான் கேள்வி கேட்கறேன். சரி, நான் தான் தப்பு செஞ்சிட்டேன்ப்பா, யாருமே தப்பு செய்யலையா? யாருமே தப்பு பண்ணல, நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா? கல்யாணம் என்னுடைய துணைக்கு என்னோட இதுக்கு தேவைப்பட்ட நல்லவன் அமையில நான் அமைச்சுக்கிட்டேன், அது தப்பா? என்னோட பர்சனல் விஷயம், என்னோட இதை நான் என் மக்களுக்கு தெரியப்படுத்த. இதை மீடியா எடுத்து நீங்க உங்களோட இதுக்கு போறதுக்கு காரணம் என்ன, அவசியம் என்ன? இத்தனை நாள் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கேட்கல. இன்னைக்கு தான் உங்ககிட்ட நான் திருப்பி இந்த வீடியோவில வார்த்தை கேட்கிறேன். சொல்லுங்க, யார்கிட்ட நான் கேட்டேன், எனக்கு கோவில்கிட்ட எனக்கு இந்த மாதிரி உதவி செய்ய, எனக்கு வீடியோல நான் உங்க கோயிலுக்கு வரேன், அருள் வாக்கு சொல்றேன், எனக்கு ஹெல்ப் பண்ணி நான் கேட்டுக்கிறேன். நான் என்னோட வீட்டை வைத்துட்டு என் சொந்த இடத்துல நான் கோவில் கட்டி இன்னமும் ராணி மாதிரி தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். மக்களுக்கு என்ன என்னால ஒரு இது இப்ப என்னால உணவு போட முடியல, அது ஒண்ணுதான் ஒளிஞ்சோம். மித்தபடிக்கு அருள் வாக்கு முப்பது பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர் வாரத்துல நாலு தடவை அருள் வாக்கு ஓடிட்டு தான் இருக்கு. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் நிரூபிக்கிறேன். உங்களால நிரூபிக்க முடியுமா? ஒரு சாமியார் கண்டா அவ்வளோ ஒரு கேவலமா நினைக்கிறது, பேசுறது, என்ன விஷயம் இது? என்ன நடக்குது? ஒருத்தவங்களுக்கு ஃபேமிலியில ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி எங்களுக்கும் உணர்வுகள் இல்லை. தெய்வ பிரச்சனைக்கு நடுவுல மதுராமா அருள்வாக்கு சொல்றாங்க. மதுராமாக்கு இன்னும் ஒரு நல்ல காரியம் நடக்க போகுதுன்னா அது என்னால கிடையாது, நான் வணங்குற என் தாய் மதுரகாளி அம்மானால தான் நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே கேட்பாங்க, மதுராமா வந்து உடுக்கடிச்சு அருள்வாக்கு சொன்னா எப்படி இப்படி சொல்றாங்க, என்ன காரியம் அப்படின்னு என்னென்னமோ எனக்கு என்கொயரிலாம் நடந்துச்சு. அதையும் தாண்டி இன்னைக்கு இந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கேன்னா இதுக்கு என் தாய் மதுரகாளி தான். எல்லாத்துக்குமே கஷ்டம் வரும் தான், யாரு ஆனானப்பட்ட சிவனுக்கே கஷ்டம் வரும் தான். நான் ஒன்றும் கடவுளோ சித்தரோ பிரம்மரோ கிடையாது.
ஆண்டவனுடைய படைக்கப்பட்ட நானும் ஒரு உயிர், சாதாரண ஒரு உயிர் தான். ஆண்டவன் வந்து இந்த சக்தியை எனக்கு கொடுத்துருக்கான். அம்மா நானா அம்மன்னா அம்மனாட்டனா இருக்க முடியுமா? இருக்குன்னா அம்மனாயிர முடியுமா? நானும் உங்களாட்ட ஒரு மானிட பிறவி தான். எனக்கும் இன்பம் துன்பம் கஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே தான் என் வாழ்க்கையில வரும். அதை மீறியும் என் மக்களுக்கு நான் அருள் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கேன். நல்லது மட்டும் கேட்ட என் மக்கள் கெட்டதும் தெரிஞ்சுக்குங்க தான் கொஞ்சம் சில வீடியோக்கள் நான் போட்டேன். ஆனா மக்கள் அதை என்ன புரிஞ்சுக்கல. இப்ப நல்லது போட போறேன், அதையாவது நல்லா புரிஞ்சுக்குங்க. எல்லா இடத்துலயும் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நல்ல முறையை அருள்வாக்கு போயிட்டு இருக்கு. எத்தனை பேர் என்னை அவமானம், எத்தனை பேர் என்னை கேவலம், எத்தனை பேர் அசிங்கப்படுத்துனாங்களோ அவங்க மூஞ்சியில நான் கறி பூசுற நாள் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு. கூடிய விரைவில் அதை நடத்தி காட்ட போறேன். கூடிய சீக்கிரம் அதை நடத்த போறேன். ரொம்ப நன்றி. என்ன சொல்றது, ஒரு திருநங்கையா இருந்து ஒரு பெத்த தாயோட சப்போர்ட்ல திருநங்கையா வந்து இன்னைக்கு என்னோட வீட்டை ஒரு வீட்டை வித்துட்டு இந்த இடத்த வாங்கினேன். எல்லா மக்களுக்கும் அது வீடியோல சொல்லியிருக்கேன்னு தெரியும். சில சில பக்தர்கள் எனக்கு நல்ல முறையா பணம் நல்லா உதவி செஞ்சாங்க. அதுல எனக்கு வே பணம் எனக்கு வேலையே செய்யாம பணம் உதவி செஞ்சது வெளிநாட்டுல இருக்கிற ஒரே ஒரு மனிதன் தான். அவர் நான் பேர் அப்புறம் சொல்றேன். மித்தவங்க எல்லாமே இடம் வித்து கொடுத்தேன், பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணேன், எனக்கு நல்லது எல்லாம் பண்ணாங்க. அதே வந்து மல்லிகான்னு சொல்லி ஒருத்தாங்க, அவங்களுக்கு இடம் வித்து கொடுத்தேன். ஆஹ் கன்னடா மல்லிகான்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் இன்னைக்கு நல்லது நடத்தி கொடுத்தேன். அவங்க அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க இடம் வாங்கும் போது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு காரியம் ஒவ்வொரு விஷயங்கள் நான் நடத்தி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு நான் பேரும் புகழும் வாங்கணும்னு நான் வேற எந்த விஷயத்துலையும் நான் பேரும் புகழும் வாங்கல. கூடிய விரைவில் இந்த யூடியூப்ல மதுராமா ஒரு சின்ன விஷயம் அறிவிக்க போறேன். அப்ப என்னை பத்தி நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இப்ப எதுவும் நான் சொல்ல விரும்பல. அதே மாதிரி பழைய வீடியோக்கள் சில சில வீடியோக்கள்ல என்னை பத்தி ட்ரோல் பண்ண விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதுக்கு நான் ஒரு மாற்று கருத்து தரப்போறேன். என் பக் கூடிய விரைவில் அதை தெரிஞ்சுக்குவீங்க. யாருமே தப்பு செய்யாதவங்கள, யாருமே தப்பு பண்ணாதவங்கள, ஆனா நான் தப்பு செஞ்சேனா அப்படிங்கிறத பத்து பேத்துக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை முதல்ல நீங்க உணரணும். யார் யார் திருமணம் பண்ணிக்காம இருக்காங்க? திருநங்கைகள், ஆண்கள் பெண்கள் யாருமே திருமணம் பண்ணிக்காம இருக்காங்களா? இன்னைக்கு மூணு வருஷத்துக்கு முன்ன ஒரு திருமணம் பண்ணினேன். திருமணம் பண்ணலன்னு சொல்லல, திருமணம் பண்ண என்ன ஏமாத்த பார்த்தா நான் துரத்தி அடிச்சு என் வாழ்க்கையை நான் தொடங்கி என் வாழ்க்கையை நான் பார்த்துட்டு இருக்கேன். யாராவது நான் டிஸ்டர்ப் பண்றேன்னா, இல்லை யாராவது குறிச்சு நான் ஏதாவது வீடியோ தரேன்னா, இல்லை யாராவது தப்பா தவறா நான் பேசுறேன்னா, இல்லை அடுத்தவங்க என்னை பத்தி வீடியோ போட்டால் அதை நான் ட்ரோல் பண்ணி மறுபடியும் அவங்களுக்கு நான் பதிலடி தரேன்னா, எதுவுமே நான் பார்த்துக்கல. என் வேலை உடுக்கடிக்கிறேன், வர்றாங்க, அருள்வாக்கு சொல்றேன், கடவுள்கிட்ட என்னோட என்னோட கஷ்டங்களை துன்பத்தை அவங்களோட என்னோட இதையும் சேர்த்து அவங்களோடதே அந்த அம்மா பாதத்துல இறக்கி வைக்கிறேன். நல்லதுதான் நடக்குது. இன்னைக்கு கூட கூட்டம் வந்திருக்கு. நான் இதுல என் கையில இது இல்லை, அத்தனை மதுரகாளியம்மன் கையில. நான் தான் மீண்டும் சொல்றேன், இன்னும் ஒரே மாதம் பொறுங்க. என்னை எப்படி எந்த சூழ்நிலையில என்ன நிக்க வச்சு என்னை கேள்வி கேட்டவங்களுக்குலாம் ஒரு தக்க பாடத்தை நான் கற்பிக்கிறேன். ஏன் தப்பு பண்றீங்கன்னு வீடியோல கேட்டிருக்கேன். மித்தபடிக்கு யாரையுமே நான் எடுத்து நான் ட்ரோலும் பண்ண மாட்டேன், வீடியோல தப்பாவும் பேச மாட்டேன். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எனிவே இனிமேல் இந்த மாதிரி என்னோட விஷயத்துல யாரும் தலையிட வேண்டாம். என் அருள்வாக்கு கண்டிப்போடு என் மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் மக்கள் பலன் அடையணும். என் கோவில் கும்பாபிஷேகம் கிட்ட வச்சிருக்கேன். அது போல எல்லாரும் வந்து பார்த்துக்கலாம். அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. இனி இந்த நாள் நீ நாள் அமைய எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிம்மா.